கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 14/09/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் ஆவணி மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை, வளர்பிறை ஏகாதசி. மாலை 5 மணி 5 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை துவாதசி. உத்திராட நட்சத்திரம் மாலை 5 மணி 57 நிமிடங்கள் வரை, பின் திருவோண நட்சத்திரம். தியாகியம் 39.10 நாளிகைக்கு. சித்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ சொக்கநாதர் விறகு விற்றருளிய காட்சி. சுவாமி அம்பாள் தங்க சப்பரத்தில் பவனி. விருதுநகர் ஸ்ரீ சொக்கநாதர் ரதோற்சவம். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: மிருகசீரிச நட்சத்திரம் மாலை 5 மணி 57 நிமிடங்கள் வரை, பின் திருவாதிரை நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 3 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு 0 நாளிகை 30 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: கண்ணாடியை தினம்தோறும் கூர்பார்வை பயிற்சி செய்து வர முகம் வசீகரமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் மேன்மை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் சுகம், கடகம் போட்டி, சிம்மம் சுபம், கன்னி தனம், துலாம் வரவு, விருட்சகம் முயற்சி, தனுசு உயர்வு, மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் ஜெயம்.